நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் ரஷ்யாவை சேர்ந்த ஜப்ரஹென்சி திமா. மகா கருணை ஒளியாகிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் நான் தொடர்பு கொண்ட அனுபவத்தை இங்கே கூறுகின்றேன். நான் எப்பொழுதும் மனம் உந்தப்பட்ட செயல்களை செய்யும் ஒரு நபர். பொதுவாக நான் அற்புதங்களின் மீது நம்பிக்கை இல்லாதவன். ஆனால் எனக்கு உதவி தேவைப்படும் போது நடக்கும் விஷயங்களை என்னால் நம்பாமல் இருக்க முடியவில்லை. ஒரு உதாரணத்துடன் விளக்குகின்றேன். பயங்கரவாத தாக்குதல் நடந்தபோது நான் குரோக்கஸ் சிட்டி ஹாலில் நடந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தேன். இந்த தாக்குதலின் போது என்னால் உயிருடன் சிறு காயம் கூட இல்லாமல் ஹாலில் இருந்து வெளியேற முடிந்தது. மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் காயமடைந்தனர். ஹாலின் பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக சுடத் தொடங்கிய போது நான் மூன்றாவது மாடியில் இருந்தேன். என்னை சுற்றி இருந்தவர்கள் பீதியடைந்தனர். நான் மயக்கத்தில் இருந்தேன். உண்மையில் என்ன செய்வதென்று தெரியவில்லை. நான் லாபியில் சோஃபாவில் அமர்ந்து உறைந்து போனேன். ஆபத்தின் மூலத்தை பார்க்க முடியவில்லை. எங்கு செல்வதென்று புரியவில்லை. இந்த நிலையில் இருப்பதால் நான் ஒரு வழியை என்னுள் இருக்கும் இறைவனிடம் நாடினேன். எங்கு ஓடுவது, எங்கே ஒளிந்து கொள்வது? ஒரு கட்டத்தில் வெளியேற வழி இல்லை என்பதை உணர்ந்தேன். துப்பாக்கி சூடு எல்லா பக்கங்களிலிருந்தும் தோன்றியது. நான் மகா கருணை ஒளி ஸ்ரீ பரம்ஜோதியுடன் உள் தொடர்பு கொள்ள ஆரம்பித்தேன். என்ன செய்வது? நான் விரக்தியுடன் கேட்டேன். தெளிவான கட்டளையை பெற்றேன். உட்கார்ந்து காத்திருங்கள். சுமார் ஏழு நிமிடங்கள் இப்படியே சென்றது. பிறகு புகை இறங்க ஆரம்பித்ததும் எனக்கு கட்டளை வந்தது, இரண்டாவது மாடிக்கு ஓடுங்கள். நான் எஸ்கலேட்டரின் கீழே ஓடினேன். அது வேலை செய்யவில்லை. அங்கு சென்றதும் பலர் தப்பிக்க முயன்றதை கண்டேன். அங்கிருந்த பெண்மணி ஒருவர் ஓடிப்போய் டாய்லெட்டில் ஒளிந்து கொள்வோம் என்று குறிப்பிட்டார். ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி இடத்தில் இருந்து எந்த கட்டளையும் வராததால் நான் அதை பின்பற்றவில்லை. கழிப்பறைகளில் பதுங்கி இருந்தவர்கள் புகை மூட்டத்தால் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்தனர் என்பதை பின்னர் அறிந்தேன். இரண்டாவது மாடியில் நான் எஸ்கலேட்டரில் இருந்து இறங்கியதும் எனக்குள் கட்டளை வந்தது, அடுத்த எஸ்கலேட்டருக்கு ஓடி காத்திருங்கள். எஸ்கலேட்டர் முன் நிறுத்திவிட்டு அப்படியே நின்று காத்திருந்தேன்.
புகை என் தலையில் விழ ஆரம்பித்தது. நான் உட்கார்ந்திருந்தேன். கீழே கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடந்து கொண்டிருந்தது. மூன்று நிமிடங்களுக்கு பிறகு சுடுவது நிறுத்தப்பட்டது. உள்ளே இருந்து தயார் என்று கட்டளை வந்தது. நான் பதற்றமடைந்தேன். பின்னர் ஒரு குடும்பம் என்னிடம் வந்தது. அப்பா, அம்மா மற்றும் இரண்டு குழந்தைகள் மற்றும் கட்டளையும் வந்தது, ஓடு. நாங்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் எஸ்கலேட்டரில் ஓடினோம். நாங்கள் மிக விரைவாக கட்டிடத்தை விட்டு வெளியே விரைந்தோம். பின்னர் நிறுத்துங்கள் என்று கட்டளை வந்தது. நான் நிறுத்தினேன். எனக்கு முன்னால் ஒரு வெள்ளை கார் பறந்தது. அது ஒரு சிறுவன் ஹாக்கி வீரரை மேலும் தாக்கியது. குளிரில் சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு நான் என் நினைவுக்கு வந்தேன். அப்படித்தான் நான் கட்டிடத்தில் இருந்து வெளியே அழைத்துச் செல்லப்பட்டேன். ஒரு கீறல் கூட இல்லாமல் முழுமையாக உயிருடன் காப்பாற்றப்பட்டேன். இந்த வாழ்க்கையை எனக்கு வழங்கிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு என்றென்றும் என் இதயத்தின் மையத்திலிருந்து பல கோடி நன்றிகள்.